ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆதியாகமம் இருபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதைச் செய்தேன் என்று சொன்னான்.
ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கை பயணத்திலே கேரார் என்கிற பகுதியிலே ஒரு விசை தங்கியிருந்தார். அங்கே ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று சொன்னான். சாராளும் ஆபிரகாமை தன் சகோதரன் என்று சொல்லியிருந்தாள். கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆபிரகாமினிடத்திற்கு தன்னுடைய ஆட்களை அனுப்பி சாராளை அழைப்பித்தான். அன்று இரவிலே அபிமெலேக்குக்கு தேவன் சொப்பனத்திலே தோன்றி சாராள் ஆபிரகாமின் மனைவி என்பதை அவனுக்கு தெரியப்படுத்தினார். சொப்பனம் தெளிந்து அபிமெலேக்கு எழுந்தபோது மிகவும் பயந்து, ஆண்டவரே, நீதியுள்ள ஜனங்களை நீர் அழிப்பீரோ? இவள் தன் சகோதரன் என்று ஆபிரகாமை சொல்லியிருந்தாள். உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று கர்த்தரிடத்தில் சொன்னான். அவன் உத்தம இருதயத்தோடு தான் இந்த காரியங்களெல்லாம் செய்தான் என்பதை கர்த்தரும் அறிந்திருந்தபடியினால் தேவன் அதை அங்கீகரித்தார். அபிமெலேக்கு ராஜாவாக இருந்த பகுதியிலே அவன் ஜனங்கள் மேல் சகல அதிகாரமும் உள்ளவனாய் இருந்த காலத்திலும் தேவனுக்கு பயந்து தன்னுடைய காரியங்களை செய்தான். உங்கள் குடும்பத்திலோ, வேலை ஸ்தலத்திலோ, தொழில் ஸ்தலத்திலோ, உங்கள் அதிகாரத்துக்கு உட்பட்ட எந்த காரியத்திலே ஆகிலும் கர்த்தருக்கு பயந்து உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் செய்வீர்களானால் தேவன் உங்களுக்கு துணை நிற்பார். எனக்கு அதிகாரம் இருக்கின்றது, நான் எதையும் செய்யலாம், என்னை எவரும் கேட்க முடியாது என்கிற மனநிலையோடு நாம் எதையாகிலும் செய்வோமானால் அது தவறாகவும் பாவமாகவும் முடிந்துவிடும். கர்த்தர் நம்மிடத்தில் கணக்கு கேட்பார், நாம் குற்றவாளிகளாக மாறிவிடுவோம். ஆகவே நம்முடைய இருதயங்களை சிந்தித்துக் கொள்ளுவோம். மனுஷர்கள் அல்ல, நம்மை பார்க்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கின்றார். அந்த தேவனுடைய கண்களுக்கு முன்பாக நாம் செம்மையானவைகளை செய்தால் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், தீங்குகள் அணுகாதபடி காப்பார். ஒருவேளை நம்மேல் பிற மனிதர்கள் குற்றம் சுமத்தினாலும் நம்முடைய நீதியை விளங்க பண்ணும்படிக்கு அவர் நமக்கு துணையாக நிற்பார். ஆகவே நாம் செய்கின்ற காரியங்களை எப்படி செய்து கொண்டிருக்கின்றோம் என்கிறதை நம்முடைய இருதயத்தில் கேட்டுக்கொள்ளுவோம். உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் எல்லா காரியங்களையும் செய்வோம், ஆசீர்வாதமாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அதிகார தோரணையோடு செய்யாமல் உமக்கு முன்பாக உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் செய்ய எங்களுக்கு நல்மனதை தர வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். இருமாப்போடும் பெருமையோடும் எதையும் செய்யாதபடி எச்சரிக்கையாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.